அம்மாபேட்டை அருகே உழவர் உற்பத்தி குழு நிறுவனத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் ஒன்றிய தலைவர் கே வி கலைச்செல்வன் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டையில் உழவர் உற்பத்தி குழு நிறுவனத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் உடையார் கோவிலில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வேளாண்மை விற்பனை குழு இணை இயக்குநர் வித்யா, ஒன்றிய துணை பெருந்தலைவர் தங்கமணி சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அம்மாபேட்டை ஒன்றிய பெருந்தலைவர் கே வி கலைச்செல்வன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி பேசினர். கூட்டத்தில் வேளாண் விற்பனை குழு அலுவலர்கள் கனிமொழி பிரியா மற்றும் உதவி வேளாண் அலுவலர்கள் சிங்காரவேல், ரத்தினராஜா, நவநீதன், மௌலி சங்கர் மற்றும் வேளாண்மை விற்பனைத்துறை அலுவலர்கள், உழவர் உற்பத்தி குழு உறுப்பினர்கள், பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இறுதியில் முதன்மை செயல் அலுவலர் ராஜமோகன் நன்றி உரை கூறினார்.
எண்ணிக்கையில் கலந்து கொண்டிருப்பது வியக்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் சொன்ன அந்த பாட்டில் கூறிய கருத்தை கேட்டவுடன் இங்கே ஒரு மகளிர் சொன்னார்கள், ஆற நூறு ஆக்குவாங்க.
ஆ, என்ன கல் எடுத்து அடி.
வந்து தலைவர் கலைஞரால் துவக்கப்பட்டு மகளிர் குழு வந்து தருமபுரியில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. அதே போல மகளிர் குழுக்கள்லேருந்து இது ஒரு படி மேலே போய் இப்போ வந்து உங்களையெல்லாம் ஒரு கம்பெனியாக பதிவு பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனியில் நீங்கள்லாம் வந்து ஐநூற்றி எண்பது பேர் உறுப்பினராக இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பத்து டைரக்டரு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. தொழில்கள் மூலம் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி இப்படி பண்ணலாம், இதுலேருந்து நம்மளுக்கு நிறையா வருமானம் வரும், அதெல்லாம் பண்ணலாம். இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விதை நெல் வாங்குகிறோம். இப்போ வெளியில் போய் வாங்கினோம்னாக்கா விலை அதிகமாக இருக்குது. நம்ம நீங்கள் வாங்கி விற்றீங்க.